ரெண்டு நாளாக பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் விஜயை குறித்தும் தவெக கட்சியை குறித்தும் சப்போர்ட் பண்ணி நிறைய இளைஞர்களும் சிறு வயது பெண்களும் வந்து போஸ்ட் போடுறதை பார்க்கலாம். அதுவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே டைப் லாங்குவேஜை யூஸ் பண்ணி ஒரே மாதிரி வார்த்தைகளை கம்போஸ் பண்ணி இந்த போஸ்ட்லாம் வருது. அது வந்து யாரோ கொடுக்குற டெம்ப்ளேட்டில் டூல் கிட்ட வச்சுக்கிட்டு போடுற மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ், கார்பரேட்ஸ் எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது அந்த கேண்டிடேட்ஸ்க்கு தெரியாமலே அவங்க பேக்ரவுண்டை தரவாக செக் பண்ணுறாங்க, அவங்களுடைய சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸை வெரிஃபை பண்ணுறாங்க. ஏதாவது நெகட்டிவ் போஸ்ட் போடுறவங்க, கமர்ஷியலாக போஸ்ட் போடுறவங்க, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக போஸ்ட் பண்ணுறவங்க, கட்சி தலைவர்களை ஆதரித்து போஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் கண்டிப்பாக ரெக்ரூட்மெண்ட்டில் போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி திருமண மார்க்கெட்லேயே ஒருத்தரை வந்து திருமணத்துக்கு நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணப்படுறாங்க. ஏதாவது அரசியல் கட்சி குறித்தோ இல்லை அரசியல் தலைவர்கள் குறித்தோ இவங்க தெரியாமல் போடுற போஸ்ட் அவங்களுடைய திருமணத்துக்கு எதிர்காலத்தில் வந்து தடையாக நிற்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அரசியல் சம்பந்தமான போஸ்ட்டுகளை பார்த்து பிற்காலத்தில் அவங்க சேனலுக்கோ இல்லை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கோ நாளைக்கு மற்ற ஸ்பான்சர்ஸும் கிடைக்காம போகலாம். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து இளைஞர்களே ஒரு கற்பனையில் இருக்கீங்க, அரசியலில் புகுந்தா பெரிய ஆளாக இல்லான்ட்டு இப்போ இருந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் பட்டன் தட்டிட்டு இருந்தேன்னா வெரி சாரி, அரசியல் ஆட்டம் என்பது கண்டிப்பாக வேறு. அதை உங்கள் தவெக தலைவரே கடந்த இரண்டு நாளாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். இத்தனை நாளாக மற்ற கட்சிகளை நக்கலும் கேலியுமாக பேசிட்டு இருந்தவர் இரண்டு நாளாக அட்ரஸே இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அரசியல் என்பது எப்படிப்பட்ட ஒரு மோசமான இடம்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்றைக்கி நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்னால நாளைக்கு உங்களை அமைச்சராகவோ ஒரு வட்ட செயலாளராகவோ ஒரு மாவட்ட செயலாளராகவோ யாரும் ஆக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கட்சி வந்து செலக்ட் பண்ண போகிற ஆட்களே வேறு மாதிரி டைப்பு. உங்களை மாதிரி நாலு சோத்துக்குள்ளே உட்காந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் போஸ்ட் போகிற ஆட்கள் கிடையாது அவங்க. அதனால் இளைஞர்களை உங்களுக்கு நான் கைகூப்பி ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், எந்த கட்சி சார்பாக எமோஷனலாக நீங்கள் இப்போ எதுவும் போஸ்ட் போடாதீங்க. அப்படி போடப்படுகின்ற போஸ்ட் வந்து உங்களுடைய வேலைவாய்ப்பை பாதிக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா உங்கள் திருமணத்தையே ஃப்யூச்சரில் பாதிக்கும். அதை தவிர ஒரு அரசியல் கனவெல்லாம் நீங்கள் கண்டுக்கிட்டு அந்த போஸ்ட்டை போட்டிங்கன்னா சாரி, அரசியலில் அந்த மாதிரிலாம் வந்து எல்லாருக்கும் இடம் கிடையாது. இளைஞர்களே, இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காகவும் உங்களுடைய கரியருக்காகவும் அதை நோக்கி போங்க. இந்த மாதிரி அன்னெசரி சோஷியல் மீடியாவில் எமோஷனல் போஸ்ட் போட்டு உங்கள் எதிர்காலத்தை சிக்கலாக்காதீங்க.